வணக்கம். கதைக்குள்ள போலாமா? குத்துச்சண்டை வீரர் ஒருவர் இருந்தார். அந்த பகுதியில் அவரை வெல்ல யாருமே இல்லை. தோல்வி என்பதையே அறியாமல் வாழ்ந்து வந்தார். அவருடைய எதிரிகள் எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட அவரை வீழ்த்த முடியவில்லை. குடிப்பழக்கம் போன்ற கெட்ட பழக்கங்களை அவருக்கு அறிமுகப்படுத்தலாம் என்று முயற்சி செய்து அயல் நாட்டு போதை வஸ்துக்களை அவருக்கு பரிசளிக்க முயன்ற போது அவர்களுக்கு முன்பாகவே அவர் அவற்றை உடைத்து நொறுக்கி அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பினார். ஒருபடியாக எந்த ஒரு யோசனையும் கிடைக்காத நிலையில் அவர்களுக்குள் ஒரு முடிவெடுத்தார்கள். அவரை வீழ்த்துபவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு கொடுப்பதாக அறிவித்தார்கள். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. அந்த வீரரின் வலிமை தெரிந்திருந்ததால் போட்டிக்கு வர யாருமே முன்வரவில்லை. இது புதிதாய் சண்டை பயிற்சி செய்து வரும் ஒரு இளைஞனின் காதிலும் விழுந்தது. இந்த நிலையில் அந்த புதிய இளைஞன் தான் போட்டிக்கு வருவதாக முன்வந்தான். பலரும் அவனிடம் அவரிடம் மோத வேண்டாம் என்று அறிவுரை கூறினார்கள். அவனோ தன் முடிவில் உறுதியாக இருந்தான். வீரரும் அவனுடன் சண்டையிட சம்மதித்து விட்டார். போட்டி நாள் அறிவிக்கப்பட்டது. புதிய இளைஞன் தனது நெருங்கிய நண்பர்களை வரவழைத்தான். அவர்களிடம் உதவி செய்யும்படி சில விஷயங்களை கூறினான். அவர்களும் நண்பனின் வெற்றிக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார்கள். அதில் ஒருவன் வீரரின் வீட்டுக்கு பழங்களுடன் போய் அவர் போட்டியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொன்னான். அவரும் சந்தோஷமாக அவற்றை பெற்றுக்கொண்டு நன்றி சொன்னார். வந்தவன் திடீரென்று, என்னையா ஆச்சு உங்களுக்கு? பேசும்போதே இப்படி மூச்சு வாங்குதே, கல்லு மாதிரி இருந்தீங்களே, உடம்ப பாத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். எனக்கு மூச்சு வாங்குதா? நான் நல்லா தானே பேசுறேன்? அவருக்கு குழப்பம் வந்துவிட்டது. மறுநாள் அதிகாலை அவர் ஓட்டப்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது திட்டப்படி இன்னொரு இளைஞன் அவருக்கு எதிர்பட்டு வணங்கினான். ஐயா, நான் உங்க தீவிர ரசிகன். இப்பவும் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அதுல சந்தேகமே இல்ல. ஆனாலும் முன்னால உங்க ஓட்டத்துல இருந்த வேகமோ வலிமையும் இப்ப இல்லையே, உடம்பு சரியில்லையா என்று கேட்டுவிட்டு நகர்ந்தான். என்ன எல்லாரும் இப்படி கேக்குறாங்க? இப்போது சிறிதாய் பயம் துளிர்விட்டது. போட்டி துவங்கும் நேரம் வந்தது. பலரும் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லி உற்சாகப்படுத்தினர். அவர் மேடையேற போகும்போது எதிராளியான இளைஞனின் நண்பனான மற்றொரு இளைஞன் கையில் பூங்கொத்துடன் வந்து அவரை வாழ்த்தி கை குலுக்கினான். என்னையா, எப்பவும் உங்க பிடி இரும்பு மாதிரி இருக்கும், இப்ப ரொம்பவும் தளர்ந்து போச்சே என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டுவிட்டு விடை பெற்றான். அவ்வளவுதான். வீரர் முற்றிலுமாக சோர்ந்து போனார். போட்டி துவங்கியது. அவர் வேகமாய் தாக்குதலை ஆரம்பித்தாலும் இனம் புரியாத சோர்வு அவரை ஆட்கொண்டது. இளைஞனின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் சரிந்தார். எல்லோரும் ஓடி வந்து இளைஞனின் சாதனையையும் வீரத்தையும் பாராட்டினார்கள். அவனோ நன்றி புன்னகையோடு தன் நண்பர்களின் முகத்தை ஏறிட்டான். பலருடைய வாழ்வில் வந்துவிட்ட வியாதியை விட வந்துவிடுமோ என்று எண்ணி பயப்படுகிற வியாதியே பலரை கீழே தள்ளி வீழ்த்தி விடுகிறது. பலப்படுவோம் எண்ணங்களால், நம்பிக்கைகளால். ஒருபோதும் பலவீனப்பட வேண்டாம். நன்றி.